Hi friends, welcome to our channel Aaruthura Life Style. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். தஞ்சாவூரோட ஸ்பெஷல் டிஷ் தேங்காய் திரட்டி பால் டிஷ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை கப் பாசி பருப்பு ஒரு கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறணும். அரை கப் அரிசி மாவு, ஒரு கப் நாட்டு சர்க்கரை, தேங்காய் துருவல், அதுக்கப்புறம் நட்ஸு, நம்ம வறுத்து வச்ச பாசி பருப்பு, இதெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கிறணும். ஒரு கடாய் எடுத்து அதில் டூ டேபிள் ஸ்பூன் நெய் போட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் போட்டு நல்லா கிண்டிக்கிறணும். கிண்டினதுக்கப்புறம் ஒரு அல்வா கன்சிஸ்டன்சியில் வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா வதக்கி கறக்கணும். அதுக்கப்புறம் நம்ம நம்ம வறுத்து வச்ச நட்ஸ் எல்லாம் போட்டு அதில் போட்டு நல்லா வதக்கிக்கிறணும். அடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் மட்டும் தட்டி.